அனைவருக்கும் வணக்கம். நிறைய நேரங்களில் நம்ம வீட்டிலே ஆகட்டும், வெளியில் வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், நம்மளோட கருத்துக்களையும் தேவைகளையும் யோசனைகளையும் நம்ம முறையாக பகிர்ந்துக்கிறதே கிடையாது. என்னோட ட்ரைனிங்கில் இது ஏன் நம்ம செய்கிறதில்லைன்னு கேட்டால் முதன்மையாக வர பதில் என்ன தெரியுமா? மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்றது தான். மற்றவங்களை நினச்சி நீங்களும் உங்களோட கருத்துக்களையும் தேவைகளையும் பகிர்ந்துக்காமல் இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி, மற்றவங்க எப்போ தாங்க எதுவும் சொல்லாமல் இருந்திருக்காங்க? நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் சொல்ல தான் போகிறாங்க, நீங்கள் ஒன்றுமே செய்யலைனாலும் அவங்க ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க இல்லையா? அப்போது மற்றவங்களுக்காக உங்கள் யோசனைகளையும் உங்கள் கருத்துக்களையும் கூண்டுக்குள்ளாரையே அடைச்சி வச்சுருக்க போகிறீங்களா? இல்லை போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் அப்படின்ற மனநிலையோட உங்களோட கருத்துக்களுக்கும் யோசனைகளுக்கும் சிறகுகளை தரப்போறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.